அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி மெயின் ரோடு கன்னிவாடி அருகில் இருபது ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இருபது ஏக்கருங்க. இதுதாங்க நம்ம பார்க்குற பூமி. இதில் வந்து ரெண்டு கிணறு, இலவச மின்சாரம் ரெண்டு இருக்குதுங்க. பக்கத்தில் தென்னை, வாழை, காய்கறி விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த பூமி தாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க இது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை மூலம் குறைத்து கொள்ளலாமுங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எது வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.